Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கண்மணி அன்புடன் சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கண்மணி அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்களோட ஃப்ரெண்ட்ஸு வரப்போகிறாங்க, அதனால் ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு பரிமாறிக்கிட்டு இருக்கிறப்போ அவங்க பாட்டி, ஒரு பாட்டி பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி காலை தட்டி விட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஒரு குழம்பு இது மாதிரி வந்து கொட்டுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து நீ ஒரு வேலைக்காரி தானே, நீ என்ன இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு கத்துற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டிஷ்யூ பேப்பர் கொடுத்து இந்தாங்க தொடச்சிக்கோங்க, தெரியாமல் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கு அவங்க வந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீயே ஒரு வேலைக்காரி, என்ன எதுக்கு தொடக்க சொல்கிற, நீ தொட அப்படின்னு சொன்னோன்னே இவங்க டென்ஷன் ஆகிட்டு கரெக்டாக உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது, நான் இந்த வீட்டோட ரெண்டாவது மருமக அப்படின்னு சொன்னோன்னே செமையாக ஷாக் ஆகிட்டாங்க. ஆனால் இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்க சைலண்ட்டாக போவாங்கன்னு எதிர்பார்த்துருப்பாங்க. இப்படி ரிப்பீட்டாக ஆன்சர் பண்ணுவாங்கிறத அவங்க வீட்டில் இருக்கவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். செம்மையாக வந்து மாஸ் கட்டிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வாரம் ஃபுல்லாக மாஸ் என்ட்ரியாக இருக்கும் போது இவ்வளோ வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்குன்னு பார்ப்போம். Okay friends, thank you.